இதே மாதிரி ஒரு தியானத்தில் ஏதோ ஒரு அம்மா பாட்டி அம்மா என்ன பண்ணாங்க, ரெட்ரீட் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. சாயங்காலம் நடந்த ரெட்ரீட் நடந்த பொழுது என்னன்னா, இன்னைக்கு ஒரு 2ல் 1 முடிவு பண்ணணும்னு சொல்லி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ரெட்ரீட் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு ஜெபிக்கிறாங்க. என்ன ஜெபிக்கிறாங்கன்னா, அவங்களுடைய வீட்டு வாசல்ல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்திலிருந்து இலை விழுந்து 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 விழுந்து, பாவம் இந்த அம்மாவுக்கு 75-80 வயசு நம்ம ஆகுது போல இருக்குது. டெய்லியும் காலையில பார்த்தா அந்த ஏரியா ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்கும். எல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணுறதுக்குள்ள ஒரு மணி நேரம் ஆகிடும். திருப்பியும் மதியம் சாயங்காலம் பார்த்தா திருப்பியும் குப்பையாகும். ஐயோ, இது பெருக்கி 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 அவங்களால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வெட்டுறதுக்கு காசும் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிற இந்த அம்மா வந்து இந்த தியானம் அட்டன் பண்ண பொழுது தான் இந்த வசனத்தை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. ஃபாதர் அன்னைக்கு அந்த ரெட்ரீட்ல சொல்லியிருக்கிறாரு, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகு அளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை இல்லைன்னா இந்த மரத்தை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ அப்படின்னா போகும். பைபிள் இப்படி ஒரு வசனம் இருக்குது. இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? போனாங்க, அந்த மரத்துக்கு முன்னால கை கூப்பி நின்னாங்களாம். நின்றுட்டு ஜெபிச்சாங்களாம். என்ன ஜெபிச்சாங்க? மரமே மரமே, நான் அந்த காலையில நான் எழுந்து வரும் பொழுது நீ இங்கே இருக்கக்கூடாது, மரமே இங்கிருந்து பெயர்ந்து அப்பாலே போன்னு ஜெபிச்சிருக்கிறாங்க. ஜெபிச்சுட்டு போய் நிம்மதியாக தூங்கியிருக்கிறாங்க. நிம்மதியாக தூங்கினவங்க அடுத்த நாள் காலையில எழுந்து கதவை திறந்து பார்த்தாங்க. கதவை திறந்து பார்த்த பொழுது மரம் இருந்த இடத்துல, சொல்லுங்க, மரம் இருந்த இடத்துல யாருக்கும் நம்பிக்கை இல்லை. பார்த்தீங்களா? ஒருத்தராவது பதில் சொல்றீங்களா? எப்படியும் நீங்க சொல்ல போறீங்க. ஏன் ஃபாதர் கதையில ட்விஸ்ட், மரம் இருந்த இடத்துல அந்த மரம் அந்த மரம் அந்த மரம் அங்கேயே இருந்துச்சு, அங்கேயே தான் இருந்தது, அங்கேயே தான் இருந்தது. அந்த அம்மா உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க? எனக்கு இது நேற்று நைட்டே தெரியும் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு இது நேற்று நைட்டே தெரியும். இந்த அம்மா தான் நைட்டில் ஜெபிச்சுட்டு போனாங்க. என்னன்னு ஜெபிச்சுட்டு போனாங்க? இந்த மரம் நாளைக்கு காலையில் இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாதுன்னு ஜெபிச்சுட்டு நம்பிக்கையோடு ஜெபிச்சுட்டு போனவங்க அடுத்த நாள் காலையில் சொல்கிறாங்க, எனக்கு இது நேற்று நைட்டே தெரியும். அப்போ எந்த நம்பிக்கையில ஜெபிச்சிங்க நீங்கள்? நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், எந்த நம்பிக்கையில ஜெபிக்கிறோம்? Praise the Lord. கிடைக்கும் என்னும் உறுதி இருக்கு என்ற ஐயமற்ற நிலை கிடைக்கும். அது அது இயேசு மேல அந்த ஒரு ஆழமான நம்பிக்கையில் தாங்க வரும். அது ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்லேருந்து வருது. அது ஒரு நெருக்கமான அந்த உறவிலிருந்து வரும். அது கிடைக்கணும்னா கிடைக்கும். எனக்கு அது அது மிஸ்ஸே ஆகாது. Praise the Lord. Hallelujah, hallelujah.